Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனையும் உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்கிட்ட நீங்க தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நீங்க பார்த்துக்க முடியுங்க. எந்த விதமான ராசி பலன்களிலிருந்தும் இன்னொரு சேனலுக்கான ராசி பலன்களையும் நீங்க பார்த்துக்கலாம். அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான நேம் இருக்கும். அந்த நேமுக்கு நேராக அந்தந்த ராசிகளுக்கு உண்டான ராசி பலன் சேனல் லிங்க் இருக்கும் நண்பர்களே. ப்ளூ கலர் லிங்க், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதன் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் ராசி பலன்களையும் உங்களது நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கொள்ள முடியும். ஸோ நீங்கள் விருப்பப்பட்டால் அனைவருடைய ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. அந்தந்த சேனலுக்கு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இரண்டாவது வழியாக நீங்கள் யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசிக்கான நேம் என்ன, அதுக்கு முன்னாடி வந்து அட் ஐஎம் ஐஏஎம் அதை வந்து சேர்த்திக்கோங்க. உதாரணத்துக்கு துலாமுக்கு வந்து அட் ஐஎம் துலாம் அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா துலாமுக்கு உண்டான டுடே rasi palan சேனல் வந்து வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கான மற்ற சேனலும் நீங்கள் பார்த்துக்கலாம். அட் ஐஎம் மேஷம், அட் ஐஎம் ரிஷபம், அந்த மாதிரி நீங்கள் எல்லா ராசி பலன்களையும் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ண போதுங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஹேக் செய்து மிகப்பெரிய நல்ல நன்மைகளை நீங்கள் பெற முடியும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு பண்ணீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு விஷயம் தாங்க. முதலாவது விஷயம், நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. அது ரொம்ப கஷ்டமான விஷயங்க. நீங்கள் சொல்றதுக்கு ஈஸியாக இருக்கலாம், ஆனால் அது கண்டிப்பாக செயல்படுத்துறதுக்கு மன உறுதி வேண்டும். இரண்டாவதாக, நீங்கள் எந்த விதமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. வேறு குறுக்கு வழி எதுவுமே யோசிக்கக்கூடாது. ஸோ இந்த ரெண்டு சிம்பிளான ட்ரிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையை நீங்கள் ஹேக் பண்ணிக்க முடியுங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மூன்றாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மாசி மாதம் பத்தொன்பதாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளுங்க. மேலும் ஏகாதசி திருநாள் இன்றைய தினம். ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபட உகந்த நாள் இன்றைய தினங்க.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி சுக்கிர பகவான் உச்சமடைந்து காணப்படுவது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. இன்றைய தினம் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறாருங்க. மேலும் ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இன்றைய தினம் காலை பதினோரு மணி பதினைந்து நிமிடத்திற்கு வந்து சேர்கிறார். தவிர நான்காம் இடத்துல சனி பகவானும் ஐந்தாம் இடத்துல புதன் சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்க குடும்பத்துல வேற லெவல்ல மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்குங்க. குடும்ப உறுப்பினர் அனைவருமே இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. நீங்க நான்கு விஷயத்துல ரொம்ப ரொம்ப பலமா இன்னைக்கு காணப்படுவீங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும், அது ஒண்ணு. இரண்டாவதாக பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றங்களை நீங்கள் இன்றைய தினம் காண முடியுங்க. எனவே பொருளாதார ரீதியாக வலுவாக இருப்பீங்க. மூன்றாவதாக இன்னைக்கு பண வரவுகள் உங்களுக்கு வெவ்வேறு வகையில கிடைக்கும் நண்பர்களே. இந்த தினம் பழைய பாக்கிகள் வசூலாகும். மேலும் உங்களது பெற்றோர்கள் மூலமாக உங்களுக்கு நிதி உதவி கிடைக்கும். இன்று மூன்றாவதாக இந்த பண விஷயம், பண பலம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. நான்காவது பலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அந்த அந்தஸ்து, செல்வாக்கு எல்லாமே இன்னைக்கு உயரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. நீங்க எந்த பக்கம் போனீங்கனாலும் சரி, உங்களுடைய செல்வாக்கு, உங்களுடைய புகழ் வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும். எனவே இந்த நான்கு பலம், உடல் ஆரோக்கியம், பொருளாதாரம், பணபலம் மற்றும் அந்தஸ்து ஆகிய நான்கு பலமும் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக கைகூடி வந்துள்ளது நண்பர்களே. எனவே இன்றைய தினம் நீங்கள் பலசாலியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையில் இன்னைக்கு இருக்கு. எனவே சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த தினம் விலை உயர்ந்த சில பொருட்களை வாங்கி அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. எனவே அதுவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். வியாபாரம் ரொம்ப ரொம்ப சூப்பராக அமையுங்க. அதிலும் குறிப்பாக கலைத்துறையை சேர்ந்தவர்கள் மிகச்சிறப்பான நல்ல புகழை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது அமைந்துள்ளது நண்பர்களே. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது சில விவாக பேச்சுகள் முடிவாகலாம் என்பதால் திருமணம் அல்லது இதர சுபகாரிய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. அது உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். இப்பொழுது உணவுத்துறை சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பெரிய ஆர்டர் கிடைக்குங்க. பெரிய பல்கான ஆர்டர்ஸ் கிடைக்கும். மேலும் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்கள் தொழிலில் இப்பொழுது இருக்கு. உணவு சம்பந்தமான அனைத்து தொழில்களும், அரிசி வியாபாரம், பால் வியாபாரம் போன்ற உற்பத்தி மற்றும் விற்பனை சார்ந்த அனைத்து துறையில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு உணவுத்துறை சம்பந்தப்பட்ட எல்லா டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு பெரிய பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அதே மாதிரி ஆடை தயாரிக்கிறாங்க இல்லையா, ஆடை தயாரிக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு பெரிய பெரிய லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. இனிப்பு தயாரித்து விற்பனை செய்கிறவங்களுக்கு இன்னைக்கு வியாபாரம் பல மடங்கு விருத்தியாகக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே தொழில் வளர்ச்சி அபாரமாக இன்றைய தினம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு உங்க பணிகள் இருக்கக்கூடிய அந்த தடைக்கற்கள்லாம் உடைத்தெறியக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே அலுவலக பணியிலும் இன்றைய தினம் மிகச்சிறப்பாக அமையுங்க. பொருளாதாரத்துல நல்ல வகையில் முன்னேற்றம் காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க பெற்றோர்கள் ஆதரவு தருவாங்க. இன்றைய தினம் நீங்கள் நம்பகமானவர் நினைச்ச சில பேர் வந்து உங்களை கைவிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் விரும்பிய ரிசல்ட்டை பெறணும் அப்படின்னா நீங்க எல்லா விஷயத்தையும் ட்ரை பண்றதுல ரொம்ப கவனமா இருக்கணும் நண்பர்களே. அப்போதான் நீங்க விரும்பின ரிசல்ட்டை கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கை வேற லெவல்ல இருக்குங்க. எந்த அளவுக்கு உங்க காதலர் உங்க மேல அன்பு வச்சிருக்காரு அப்படின்றத இன்னைக்கு நீங்க அனுபவபூர்வமாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்க நண்பர்களே. அலுவலக பணிகளில் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழல்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு தடைகள் அகலும் நாள். நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களிடத்துல ஒற்றுமை இன்றைய தினம் பலப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இருக்குங்க. இல்லற வாழ்க்கை மிக மிக இனிமையாகவே இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். இல்லற வாழ்க்கையில இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையுடைய அன்பு இன்னைக்கு உங்களுக்கு புரியக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்க மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்க ஒயிட் கலர் மற்றும் சில்வர் கலர் ரெண்டுமே இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. லக்கேஜ் கலர்ஸ் அமையும். மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நண்பர்களே, நம்ம Thulam Today rasi palan சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூட பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தினீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்டுங்க, எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜாக அது அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை நமது துலாம் ராசி நண்பர்களுக்காக காணும் பொழுது, யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசி நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் அலுவலக பணிகள் இன்னைக்கு இருக்கும் நண்பர்களே. நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் என எல்லாரோடையுமே ரொம்ப பாண்டிங்காக இன்னைக்கு இருப்பீங்க, நல்லா ஒற்றுமையாக இருப்பீங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மன சந்தோஷம் அதிகரிக்கும். ஒற்றுமை நிறைந்த நாள் இன்றைய தினங்க. கொஞ்சம் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை உங்களது உத்தியோக பணிகள் அலுவலக பணிகள் இன்னைக்கு இருக்கலாம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடியான சூழ்நிலைகள் எல்லாம் மாறி பண வரவுகள் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்குங்க. இந்த தினம் உங்களுக்கு தொழிலில் லாபம் உண்டு. மேலும் நண்பர்கள் அல்லது உங்களது பெற்றோர்கள் உதவி செய்வாங்க. பெற்றோர்கள் மூலமாக பண உதவி உண்டு. பாகப்பிரிவினை தொடர்பான செயல்பாடுகளில் கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். ஏதாவது சொத்து பிரிக்கிறீங்க அப்படின்னா அதை மாதிரி முயற்சிகளில் கொஞ்சம் நிதானமாக நீங்கள் பொறுமையாக செயல்பட வேண்டியது அவசியங்க. இந்த தினம் பண நெருக்கடி குறையும் நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு வாகன பயணங்களில் போகும்போது வேகம் தேவையில்லைங்க. விவேகமாக செயல்பட்டீங்கன்னா போதுமானது. எனவே அதை மனசுல வச்சுக்கோங்க. இன்னைக்கு உங்க குழந்தைகளுக்கு என்ன தேவைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து குழந்தைகளை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் புதிய புதிய முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அதன் மூலமாக வித்தியாசமான அனு நல்ல அனுபவங்களை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய முயற்சிகள் பெரும்பாலானவை ஈடேறும் என்பதால் அனைத்து விதமான முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.